இப்போ இந்த சாலடு பண்ணியாச்சு, அதை எடுத்து வச்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம். இப்போ இந்த தொகையில பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த கீரையில நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதாவது அவ்வளோதான், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். நான் கீரை வந்து அது ஒரு கட்டாக கிடைக்குது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பையில கட்டி அப்படியே கொடுப்பாங்க. அதில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அரை க கவர் எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப ஃபுல்லாக நான் எடுக்கலை. கால் கவரில் அந்த கால் இது தின்னதை ஒரு பிடி கீரையை எடுத்து சாலட் பண்ணிட்டோம். மீதி வந்து ஒரு ரெண்டு பிடி கீரை இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பிடி கீரை இருக்கும். இதை நான் தொகையல் பண்ண போகிறேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் காஞ்ச மிளகா, ரொம்ப காரம் வேணாம், ஏன்னா நம்ம வந்து இதில் மிளகு சீரகம் சேர்ப்போம், அதனால மிளகா ரொம்ப வேண்டாம். ஜஸ்ட் ஒரு மூணே மூணு காஞ்ச மிளகா, சின்ன சைஸாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதை சேர்த்துருவோம். இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் மிளகாய் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இதை கொஞ்சமாக உளுந்து, அதோட ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அது ரெண்டும் ரொம்ப நல்லது. இதோட சேர்க்கும்போது கூடவே காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். இதை வந்து ஒரு வறு வறுத்துடலாம். இப்போ இந்த கீரைக்கு, இந்த ரெண்டு கைப்பிடி அளவு கீரைக்கு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பூண்டு அதை நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வதங்கணும், நிறம் மாறக்கூடாது, கொஞ்சம் வதங்கணும். அதே சமயம் பெருங்காயம், இந்த ஒரு சின்ன துண்டு, இந்த துண்டு வந்து பெருங்காயம். நான் ஏற்கனவே இந்த பெருங்காயத்தை பற்றி சொன்னேன். இது வந்து எனக்கு இது கிடைக்கல அட்ரஸ், இது கிடைச்சதுன்னா கட்டாயம் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்படியே ஒரு சின்ன ஒரு சின்ன வில்லல், ஒரு கடுகு சைஸ் வில்லல் போட்டாலே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போது இது வதங்கிடுச்சு நல்லா. இதில் இந்த கீரையை சேர்த்துருவோம். நல்லா ரெண்டு தடவை அலசி வச்சுருக்கேன் கீரையை. மண் நிறைய இருக்கும் அந்த கீரையில், அதனால கொஞ்சம் அலசிக்கணும். கொஞ்சம் அப்படியே உள்ள அப்படியே உள்ள அமுங்கிரும் பாருங்க. இப்போ அதோட அது வதங்கும் பொழுதே கொஞ்சமாக கொத்தமல்லி, வீட்டில் கீரி வச்சிருந்த தேங்காய் துண்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. தூளாக இருந்தா, துருவினதாக இருந்தால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
இப்போ வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நான் எடுத்துட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த கீரை எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த துவையில வந்து நீங்கள் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஹோல்ட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இது போட்டுட்டோம் இல்லையா? இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக புளி, ஜஸ்ட் ஒரு சின்ன சொள்ள புளி. அந்த புளிப்பு காரமாக இருந்தால் தான் இதில் நல்லா இருக்கும். அதனால் அதை போட்டுக்கணும். அதோட உப்பு கொஞ்சமாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். வேலை முடிஞ்சது. இனி கொஞ்சம் அதை ஆற வச்சுட்டு அதோட நம்ம அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும், சரியாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், அரைச்சிட்டு பார்க்கலாம். கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். ஆனால் என்னோடய மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருந்ததுங்க, ஊற்றிட்டு தான் அரைச்சிருக்கேன். ஆனால் அதையுமே கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் ஒரு துளி கொரகொரப்பா, ரொம்ப வேணாம், ஒரு துளி கொரகொரப்பா, ரொம்ப நைஸாக போகிறதுக்கு முன்னாடி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. எல்லாம் பைண்டாகி நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்தது, நல்லா இருந்தது. இதை சாதத்தில் போட்டு கலந்து துளி நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாரம் ரெண்டு நாள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைங்க எக்ஸாம் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கும்போது இந்த ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஞாபக சக்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க டயர்ட்னஸ்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம நிறைய அந்த நட்ஸு நிறைய கொடுக்கலாம், பழ வகைகள் கொடுக்கலாம். அந்த ஸ்ட்ராபெரி இப்பெல்லாம் சீசன், இந்த சமயங்களில் கிடைக்கிற ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இதெல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சக்திக்கு என்னென்ன தேவையோ நிறைய புரதச்சத்து சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வல்லாரைக்கீரையை வச்சு நான் ரெண்டு டிஷ்ஷஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.